இப்போ நம்மள நிறைய பேருக்கு ஒரு சக்சஸ்ஃபுல் ஹேபிட் எப்படி ஃபார்ம் பண்றது என்னால தெரியல, என்னால பண்ண முடியல, இப்படிதான் இன்னைக்கு ட்ரெண்ட் இருக்கு. யங் யூத் ஜெனரேஷனும் சரி, லேடிஸும் சரி, ஜென்ஸும் சரி, பிஸ்னஸ் பண்றவங்களும் சரி, ஜாப் பண்றவங்களும் சரி, ஒரு ஹேபிட் ஃபார்ம் பண்றதுக்கு எனக்கு தெரியல அப்படின்னா கவனிங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீங்க ஃபார்ம் பண்ண நினைக்கிற அந்த ஹேபிட்டு சிம்பிளாகவும் ஈஸியாகவும் இருக்கணும். ஸோ சிம்பிளாகவும் ஈஸியாகும்னா லாங் டேர்ம் நீங்க கோலை தள்ளி போட்டுக்கிட்டு சின்ன சின்ன விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ சின்ன விஷயங்கள் சிம்பிளா ஈஸியா இருந்தா டிசிப்ளின் நமக்கு வரும், நம்ம அடாப்ட் பண்ணிக்குவோம். ஸோ இந்த சிம்பிள் ஈஸிக்கு அடுத்த ஸ்டெப் வந்து டிசிப்ளின். அந்த டிசிப்ளின் வந்து நம்ம டெய்லி பேசிஸ்ல பண்றதுக்கும் இந்த சிம்பிள் ஈஸி அது வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ சிம்பிளாகவும் ஈஸியாகவும் இருந்து ஒரு டிசிப்ளின் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா அது கன்சிஸ்டன்சி ஆகும். ஸோ டிசிப்ளினுக்கு அடுத்தது கன்சிஸ்டன்சி. கன்சிஸ்டன்சி ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஹேபிட் ஆகும். ஒன்ஸ் உங்களுக்கு அது ஒரு ஹேபிட் ஆயிருச்சுன்னா உங்க டே ரொட்டீன்ல அது ஆட் ஆயிரும். ரொம்ப கஷ்டமா இருந்தா உங்களுக்கு ஹேபிட் ஃபார்ம் பண்றது கஷ்டம். ஸோ சிம்பிள் ஈஸி டிசிப்ளினு அதோட கன்சிஸ்டன்சி, அதுக்கப்புறம் தான் ஹேபிட். இப்படிதான் நீங்க ஒரு ஹேபிட்டை ஃபார்ம் பண்ணணும்.